வணக்கங்க. இப்போ நீங்க சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரகமான சக்கரவள்ளி கிழங்கு பண்றேன்னு சொன்னீங்க. இது என்ன இவ்வளவு பெருசு இருக்கு, இது என்னதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இது என்னன்னா வெத்தலைவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. வெத்தலைவள்ளி கிழங்குல நிறைய ரகமான வெத்தலைவள்ளி கிழங்கு நம்ம வச்சிருக்கோம்.
சரி
அதுல இது வந்து இந்த சேனை வெத்தலைவள்ளின்னு சொல்லுவாங்க. நல்ல சேனைன்னா ரொம்ப பெருசா போறது, ஆஹ் அந்த வெத்தலைன்னு சொல்லுவாங்க.
சரி.
நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ரகமான வெத்தலைவள்ளி இந்த வருஷம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆஹ் வெத்தலைவள்ளி கிழங்குல அது வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்டா கலரு, ஷேப்பு, அப்புறம் வந்து இலையோட இப்போ இது வடிவம், அப்புறம் வந்து சுவை, மனம் எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
வெத்தலை வள்ளி கிழங்கு. சரிங்க.
இங்க ஒவ்வொன்றுமே இங்க பார்க்கும்போது தெரியும். இதுல ஒரு பத்து ரகம் கிட்ட நம்ம காட்சிப்படுத்திருக்கோம். இது வந்து சேனன்றதால கொஞ்சம் பெருசா போகும்.
சரி.
இன்னொன்னு வந்து ஆஹ் தூண் வெத்தலைன்னு சொல்லுவாங்க. தூண்னா கொஞ்சம் நீளமா போகும், தூண் மாதிரி நீளமா போகும். கல் தூண்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா ஊசியா இல்லாம கொஞ்சம் பெருசா போகிறது கல் தூண்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த இறைச்சி வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இறைச்சின்னா இந்த கறி மாதிரி இருக்கும். ஆஹ் உள்ள வந்து வெட்டினீங்க அப்படின்னா பாதி சிவப்பு இருக்கும், பாதி வெள்ளை இருக்கும். அது வந்து கறி வெத்தலை வள்ளி, இறைச்சி வெத்தலைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்புறம் செவ்வள்ளி, ராசவள்ளின்னு சொல்றது இன்னொரு ரகம். ஃபுல்லா ஊதா கலர், பர்பிள் கலர் இருக்கு இந்த, அது ஒரு ரகம். அது வந்து இந்த ராசவள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று அந்த வடிவம், சுவை, மனத்துக்கு ஏற்ற மாதிரி அது தனித்தனியாக நம்ம பேர் வச்சிருக்கோம்.
இப்போ இது வந்து வெத்தலை வள்ளிங்க. இதனுடைய எடை எவ்வளவு இருக்குங்க?
ஆஹ் இந்த வருஷம் நம்ம இதுல எடுத்ததுக்கு ஹையஸ்ட் இதுதான், நாற்பத்தி ரெண்டு கிலோ கிட்ட இந்த இந்த கிழங்கு எடுத்திருக்கோம்.
ஒரு கிழங்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோ.
ஒரு கிழங்கு நாற்பத்தி ரெண்டு கிலோ. ஆனா இது வந்து ரெண்டு வருஷ கிழங்கு, ஒரு வருஷ கிழங்கு கிடையாது, ரெண்டு வருஷ கிழங்கு.
ரெண்டு வருஷம்.
ஆஹ் நீங்க அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் போக போக இன்னும் பெரிய கிழங்கா மாறும்.
இப்போ இதை எத்தனை காலம் இருப்பு வச்சுக்கலாம், இது எப்படி உணவா எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம் அப்படின்றது?
இது நம்ம பயிர் பண்றது எட்டுல இருந்து பத்து மாசத்துக்குள்ள பயிர் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அதாவது சித்திரையில வந்து சித்திரை வைகாசியில் நடுற மாதிரி இருக்கும்.
சரிங்க.
அடுத்த தையில நம்ம அறுவடை பண்ற மாதிரி இருக்கும்.
சரிங்க.
நம்ம அதுக்கு இடப்பட்ட காலத்துல நம்ம வந்து காய்கறி அதிகமா கிடைக்காது. அந்த காலத்துல வந்து நம்ம கிழங்கு வந்து உணவா எடுத்துக்கலாம்.
கிழங்கு
அதாவது தையில இருந்து சித்திரை வரையும் உணவா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விதைக்கிழங்குக்காக முளைச்சிரும்.
கிழங்கு வந்து இந்த கிழங்கு தான் நடவு பண்றது, கிழங்குல இருந்து தான் மறுபடியும் கிழங்கு வரும் இல்லைங்களா?
ஆஹ் அப்படியும் இருக்கு. ஒரு சில கிழங்கு என்னன்னா மேல விதைக்கிழங்கு காய்க்கும். ஆஹ் இந்த இத்தனை வெரைட்டி வச்சிருக்கோம்ல, அதுல வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரியான கேரக்டர் சொல்லி வச்சிருக்கோம். அதுல வந்து ஒண்ணு பூக்கும், இன்னொன்னு வந்து பூக்காது, இன்னொன்னு வந்து இந்த மாதிரி கொடியில காய்க்கக்கூடியது. இந்த மாதிரி கொடியில போயிட்டு கொடியில காய்க்கும்.
சரிங்க. சரிங்க.
இந்த கொடியில காய்க்கிறதுமே இது விதைக்கிழங்கா யூஸ் பண்ணலாம். அடிக்கிழங்கு வந்து நீங்க உணவா எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ஆஹ் இந்த கிழங்கு வந்து நீங்க திரும்ப சுட்டு சாப்பிடலாம். இதையும் உணவா எடுத்துக்கலாம், இதையும் உணவா எடுத்துக்கலாம்.
சரிங்க.
அப்படி இல்லை இந்த ரகம் வந்து மேல காய்க்கல அப்படின்னா இந்த மாதிரி கிழங்கை வந்து நீங்க எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு இங்க கட் பண்ணிடணும்.
சரிங்க.
பாதி கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு சாணி தடவி வச்சிங்கன்னா இங்க முளைப்பு தெரியுது பாருங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி முளைச்சி மேலே வரும்.
சரிங்க.
திரும்ப நீங்க திரும்ப திரும்ப நம்ம வந்து நடணும்.
நடணும்.
நடுறதுக்கான மெத்தடும் வெவ்வேறு மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்குமே வெவ்வேறு மாதிரி இருக்கு. இந்த இஞ்சி வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இஞ்சி வெத்தலைன்றது இஞ்சி நடும்போது, மலையில இஞ்சி நடும்போது இஞ்சி ஓரத்துல நடுவாங்களாம். ஓரத்துல நட்டு மரத்தை மேல ஏற்றி விடுவாங்க. இஞ்சி வெத்தலை அது பெருசா போகாது, அடியில போகாது, சைட்ல மேலேயே காய்க்கும். அதனால இஞ்சி வெத்தலை.
இஞ்சி.
ஆஹ் தூண்டுறது நல்ல நீளமா போகுது. அப்புறம் மாட்டு மாட்டு வெத்தலைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா ரொம்ப பெருசா போகும். சின்ன கிழங்கு வச்சாலும் பெருசா போகும். அது அடிக்கிழங்கு. இந்த மாட்டு வள்ளியில காய்ச்ச அடிக்கிழங்கு இது.
ம் ம்.
இது வந்து மே மேல காய்ச்ச கிழங்கு.
சரிங்க. மேலே காய்ச்சி
இவ்வளவு பெரிய இவ்வளவு இவ்வளவு பெரிய கிழங்கு காய்க்கும். நீங்க திரும்ப வந்து விதைக்க வேணும்னா திரும்ப இது கட் பண்ணி நட்டாவே வந்துடும்.
பாதி நட் கட் பண்ணி நட்டா
கட் கட் பண்ணிட்டு சாணி தடவி வைக்கணும். ஏன் அப்படின்னா ஆஹ் சாணி சாம்பல் சேர்ந்து நல்லா கலவையா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே வச்சு காய வச்சிடணும்.
சரிங்க.
காய வச்சு நட்டுக்கலாம். அது விதை கிழங்கு எடுக்கும்போது ஒரு சில கிழங்கு பூச்சி அடிக்காம இருக்கா பார்க்கணும். அதே மாதிரி அடிபடாம இது மாதிரி அடிபட்டுச்சுன்னா வேணாம்.
ம்
ஏன்னா அது வந்து அடுத்து வந்து நிறைய நோய் தாக்கத்தை கொடுக்கும். அதாவது இந்த வெத்தலைவள்ளி கிழங்குல ஒரு சில நோய் தாக்கம். அந்த இலை வரும்போது இலை மேல புள்ளி புள்ளியா கரும்புள்ளி மாதிரி ஒன்று வரும். இந்த குறைபாடால வரும். அப்படி இல்லைன்னா இதை பூச்சி அடிச்சதுன்னா அந்த மாதிரி வரும். இப்போ வந்து நீங்க கட் பண்ணிட்டு சாணி தடவை வைக்கணும். சாணி தடவை விதைக்கிழங்கு நல்ல கிழங்க தே தேர்வு பண்ணணும். அப்புறம் கட் பண்ணி சாணி தடவி வைக்கணும். அப்புறம் முளைப்பு வந்தோடனே குழி எடுக்கணும். குழி வந்து எந்த அளவுக்கு பெரிய குழியா எடுக்கிறீங்களோ, அதாவது என்ன ரகம்னு பார்க்கணும்.
ம்
அதான் இஞ்சி வெத்தலை வெட்டி பெருசா போகாதுன்னு சொன்னல, அது வந்து சும்மா ஒரு ரெண்டு அடி குழி இருந்தாலும் போதும். மற்றபடி இந்த மாதிரி பெருசா அடியில போற கிழங்கு எல்லாமே நல்லா ஒரு அஞ்சடி ஆறு அடி அந்த மாதிரி குழி எடுத்து அது உள்ள வந்து நெல் கற்கா, நெல் கற்கான்னா அந்த நெல் பதர்ன்னு சொல்லுவாங்கல்ல அது.
பதிர்.
அப்புறம் வந்து இந்த சப்பாத்தி கல்லி ஆஹ் அதோட இது அந்த இலைங்க. அப்புறம் வந்து இது கரும்பு சக்கை கிடைச்சா கரும்பு சக்கை, அப்புறம் இலை தழைங்க, ஆஹ் அப்புறம் கொஞ்சம் சாம்பல் சேர்க்கணும்.
ம்
சாம்பல் எதுக்குன்னா அந்த சாம்பல் வந்து ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சி எடுத்து வச்சுக்கும். ஆஹ் நார்மலாக இல்லாம ஈரப்பதத்தை கொடுக்கறதுனால அது சாம்பல் சேர்ப்பாங்க. சாம்பல் எல்லாத்தையும் ஒவ்வொரு லேயரா போடணும். அதாவது ஒரு லேயர் வந்து லைட்டா அந்த அது எருனா லைட்டா வந்து மண்ணு போடணும்.
மண்.
லைட்டா வந்து ஆஹ் கரும்பு சக்கை கொஞ்சம், அப்புறம் லேயர் லேயரா போட்டீங்கன்னா ஒரு ஒரு குப்பைமேடு மாதிரி மேலே கூஞ்சு வந்துடும்.
சரிங்க.
மேலே குவிச்சு மண்ணை மேலே குவிச்சு, ஆனா ஒவ்வொரு லேயருக்குமே கொஞ்சம் மண்ணை சேர்க்கணும். வெறும் அந்த எரு அதை வந்து கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரம் மக்கா மக்காது. அந்த மண்ணை சேர்த்தீங்க அப்படின்னா மேலே மண்ணை சேர்த்துட்டு இப்படி முளைச்சு வந்ததுக்கப்புறம் அந்த கிழங்கு மேலே நடவு செஞ்சீங்கன்னா மேலே நடவு செஞ்சுட்டு தண்ணி கொடுவோம். ரெகுலராக தண்ணி கொடுவோம். ஈரப்பதம் எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் அந்த கிழங்கு நல்லா பெரிய கிழங்கு ஊறும்.
இதை பரம் எந்த பொல பொலன்னு இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்கு பெரிய கிழங்கா இருக்கும், பெரிய கிழங்கா இருக்கும்.
ஈரப்பதமும் அந்த மண் எந்த அளவுக்கு பொல பொலப்பா இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்கு பெரிய கிழங்கா வரும். சரிங்க.
அதே மாதிரி நல்லா கொடி ஏறினதுக்கு அப்புறம் கொடி ஏறதுக்கு நல்லா பந்தலை இல்லோ இல்லைன்னா கொம்பு கட்டிடணும்.
ம் ம்.
அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மரத்தோட கிளையை வந்து வெட்டி நட்டுட்டீங்க அப்படின்னா அதனால கொடி ஏறிக்கும்.
சரி சரி.
அதுல ஒரு சில கொடியில காய்க்கிறதா இருந்தா பந்தல் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதே அதுக்கப்புறம் இதுக்கு தண்ணி வந்து எப்படி கொடுக்கணும்னா ரெகுலரா கொடுக்காம ஈரப்பதம் கொடுக்க இருக்கிற மாதிரி எப்பவுமே தண்ணி ரொம்ப எப்பவுமே இல்லாம ஈரப்பதம் இருந்தா போதும்.
ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தா போதும்.
ஆஹ் நாலு மணிக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தா போதும்.
சரி.
ஆஹ் இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஆஹ் கொஞ்சம் பாதி ஒரு ரெண்டு மாசம் ஆனதுக்கப்புறம் நல்லா வேர் மேலே மட்டும் வேர் பதம்.
ஆ.
இது சத்து தேவைன்றதுக்காக திரும்பவும் அந்த இடத்துல லைட்டா கிளறிட்டு திரும்ப எரு கொட்டணும். எரு வந்து மேலே கொட்டி மண்ணை திரும்ப சேர்த்தீங்கன்னா நல்லா வேறு வேறு வந்து நல்லா சத்தை எடுத்து நல்லா வளரும். கொடி நல்லா போகும். கிழங்கு அடியில பெரிய கிழங்கா வைக்கும், பெரிய கிழங்கா வைக்கும்.
பெரிய கிழங்கா இருக்கும். சரிங்க. ஆ, வேற ஏதாச்சும் இந்த உணவு முறையில இந்த சக்கரவள்ளியை எப்படி எப்படிலாம் உணவா பயன்படுத்தலாம்?
வெத்தலை இந்த உணவு முறையில ஆஹ் பொதுவா என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்மலா அவிச்சு சாப்பிடலாம். நார்மலா சக்கரவள்ளி எப்படிலாம் நீங்க அவிச்சு சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஆஹ் இட்லி பானையில வச்சு அவிக்கலாம். இது ஒண்ணு. அவிக்கும் போது லைட்டா இது உப்பு சேர்த்து அவிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அவிச்சிட்டு கூட வந்து சட்னி, ஆஹ் கேரளால என்ன பண்றாங்க, இந்த காந்தாரி சட்னின்னு ஒண்ணு செய்யறாங்க. காந்தாரி, தேங்காய் எண்ணெய், இது உப்பு, இது மூணுத்தையும் நல்லா ஆட்டுறாங்க. ஒரு சட்னி மாதிரி கொஞ்சமா வைக்கிறாங்க. அதுதான் உணவா எடுத்துக்கிறாங்க. இந்த சட்னி முதல் உணவா இது. அடுத்தது நம்ம கரண சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு எப்படி சொன்னோம் அந்த மாதிரி ஆஹ் ஃப்ரை பண்ணலாம். எடுத்துட்டு ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா கட் பண்ணிட்டு ஆஹ் இது கட் பண்ணிட்டு மீன் செய்வீங்கல்ல, மீன் வந்து தவா தோசை தவா போடுவீங்களா, அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து வேக வச்சு பாயசம் செய்யலாம், பாயாசம் செய்யலாம்.
பாயாசம் செய்யலாங்களா? ஆ.
அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்ததும் கட் பண்ணி வேக வச்சு மசிச்சு பவுடர் ஆக்கணும். தேவைன்றப்ப பிஸ்கட்டோ ஏதாவது செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு இருக்குல்ல, அது கூட ஆட் பண்ணி சப்பாத்தி செய்யலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றா பண்ணலாம். இதுல ஊறுகாய் பண்ணலாம். முக்கியமா அந்த ஊறுகாய் பண்ணலான்னு இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
இப்போ இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து விதமான உணவு ப- பொருள் எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டீங்க. அஹ் மேல இதை தாண்டி இது எந்த மண்ணுக்கு ரொம்ப நல்லா வரும், அது மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
மண்ணை நல்லா கிழங்கு பொறுத்த வரைக்கும் மணல் சார்ந்த இடம் எது வந்தாலும் நல்லா வரும்.
நல்லா வரும்.
அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த இடத்துல நல்லா பொல பொலன்னு வைக்கணும். எரு குப்பை மாதிரி பொல பொலன்னு வச்சீங்கன்னா நல்லா ஆஹ் நல்லா கிழங்கு பெரிய கிழங்கா வைக்கும்.
சரிங்க. இப்போ வந்து இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில பட்டம் எதனா இருக்குங்களா?
பட்டம்ன்றது என்னன்னா சித்திரை வைகாசி தான் இதுக்கான பட்டம்.
சரிங்க.
ஆஹ் அப்ப நட்டீங்க அப்படின்னா அடுத்து ஆஹ் தையில இருந்து மாசி வரையும் அறுவடை பண்ணலாம்.
சரிங்க.
அறுவடை பண்ணிட்டு திரும்ப முளைக்கும், திரும்ப இது பண்ணலாம், அவ்வளவுதான். நீங்க வந்து ஆஹ் நான் இந்த வருஷம் தோண்டல அப்படின்னா அடுத்த வருஷம் அப்படியே விட்டீங்கன்னா ரொம்ப பெரிய கிழங்கா வைக்கும்.
இப்போ இதனுடைய ஆ, ஆ, ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் தேவையில்லை. இப்ப நீங்க நான் வந்து அடுத்த வருஷம் பெரிய கிழங்கா வைக்கணும்னா ஒரு ரெண்டு கிழங்கு இந்த வருஷம் நடுங்க, அதை ஒரு கிழங்கு வந்து மட்டும் இந்த வருஷம் எடுத்துக்கங்க, அடுத்த வருஷம் இன்னொரு கிழங்கு எடுத்துக்கங்க.
சரிங்க. இப்போ இதை தாண்டி எதனா மிருகங்கள் இப்போ பன்னி சாப்பிடணுவாங்க கிழங்க, எலி சாப்பிடணுவாங்க, அது மாதிரி எதனா இந்த வெத்தலைவள்ளி கிழங்குன்னு எதனா இருக்குங்க?
இதுல ஒரு சில பாதிப்பு இருக்குதான். எலி எலி சாப்பிடும், பன்னியும் கிளறும்.
ஆ.
இது ரெண்டுத்துக்குமே ஏதாவது நம்ம இது பண்ணணும்,
பாதுகாப்பு பண்ணணும்.
பாதுகாப்பு பண்ணி தான் நம்ம வளர்க்க முடியும்.
பாதுகாப்பான இல்லை இடத்துல நடணும் நம்ம.
ஆமா.
ஆ, சரிங்க. இதை தாண்டி வேற எதுனா தனி சிறப்பா வெத்தலை வள்ளிக்குன்னு இருந்ததுன்னா இது எந்த, இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்றாங்க, இது எந்த பகுதிக்கு அது மாதிரி தனி?
இன்னொன்னு இந்த இந்த டைம் புதுசா ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா வெத்தலையில நார்மலா பச்சையா சாப்பிட்ற ஒரு வெத்தலை கிழங்கு நமக்கு கிடைச்சிருக்கு. சாலடா அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அது இதுக்கப்புறம் வளர்த்தாதான் நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்ல முடியும்.
சரிங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நன்றிங்க.
ஒரு முப்பது ரகம் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ச்சியாக பண்ணணும். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க.